கிருஷ்ணான்னு ஒரு சார் இருக்கார். அவர் வந்து நேற்று தான் என்னை ஃபஸ்ட்டாக மொனிட்டராக போட்டாங்க. மொனிட்டராக போட்டு ஏழாம் படத்துக்கு சைன்லாம் வாங்கிட்டு பாடம் பாதியில் போய்கிட்டு இருக்கும்போது தான் நான் வந்தேன். வரும்போது சார் கதவை திறக்கும்போதே இந்த அவுத்துட்ட நாய் வருதுன்னு ஏசினாரு. ஆனால் நான் அதை கணக்கு எடுக்கலை. அதுக்கப்புறம் கிளாஸில் வந்து உட்காந்து பாடம் என்னன்னு கேட்டதுக்கு சார் அங்கங்கே ஜோக் அடிச்சுக்கிட்டு இருந்தார். இன்னொரு கேர்ள்கிட்ட போய் அவங்க அப்பா பேரெல்லாம் கேட்டு பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தார். அப்புறம் என்கிட்ட வந்து ஜோக் அடிச்சுக்கிட்டு இருந்த வாக்கில் உங்கள் ஆயி அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தார். நான் சார்கிட்ட சொன்னேன். சார் திரும்ப திரும்ப அதே சொன்னார். சார் எனக்கு கோவம் வர அப்படி பேசாதீங்கன்னு சொல்லியும் பேசினார். அதனால நான் சார் அப்பாவை கொண்டாந்து ஸ்கூல் நடத்துங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் சார் பெஞ்சில் இப்படி வச்சு அடிக்கிறாரு. இப்படி முடிய பிடிச்சி பெஞ்சில் அடித்து திரும்ப இப்படி எடுத்து இப்படி அடித்தார். இப்படி ரெண்டு மூணு தடவை அடிச்சுட்டு இப்படி குப்பரை போட்டு இப்படி குத்துனாரு. குத்திட்டு இப்படி முதுகுல இப்படி இப்படி அடிக்கும்போது கண்ணாடி கீழே விழுந்துருச்சு. அந்த கண்ணாடியை எடுத்து போட்டுக்கிட்டு திரும்ப அடிக்கிறாரு. அதே மாதிரி அவர் அடிக்கும்போது அந்த அழுகும் போது இந்த இப்படி போயிட்டு வரும் அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு.
யூரின் போனது.
அப்புறம் காலோட வாஷ்ரூம் போயிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து ஸ்கூலில் கிளாஸ் டீச்சரை சொன்னோன்னைக்கு கிளாஸ் டீச்சர் போய் கேட்டாங்க. கேட்டதுக்கப்புறம் சார் சொல்லிட்டாரு, இது பெருசுப்படுத்த வேணாம், இதை விட்டு தள்ளுங்க, சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அம்மாட்ட நான் சொல்லலை. அப்புறம் தான் கேட்டாங்க ஏன் சொக்ஸெல்லாம் நனைஞ்சிருக்குன்னு. ஆனால் நான் மூஞ்ச காட்டலை. அம்மா அப்புறம் மூஞ்ச பார்த்தோன்னைக்கு கேட்டாங்களா, நான் பயத்தில் சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அம்மா ஸ்கூலுக்கு வந்து சார்கிட்ட ஏன் பாபா அந்த மாதிரி அடிச்சிருக்கீங்கன்னு கேட்டோன்னைக்கு சார் வாங்க வாங்கன்னு ஆஃபீஸ்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனோன்னைக்கு அம்மா திரும்பவும் கேட்கவும் சார் அடிக்க பாஞ்சாரா, உங்கள் பிள்ளைக்கு ம படிக்க சொல்லி கொடுங்கன்னு அம்மாவை அடிக்க பாஞ்சாங்க. அப்புறம் இன்னைக்கு நேற்றுக்கான பிரின்சிபல் வந்து பிரின்சிபல் சார் இல்லாதனால பிரின்சிபல்ஸு பிரின்சிபலாக பானுமதி டீச்சரை போட்டிருந்தாங்க. இந்தியா டீச்சர் பானுமதி டீச்சர் இந்த பிரச்சனையை சொல்லிட்டு போயிட்டும் அம்மா வந்து கேட்கும்போது தெரியவே தெரியாதுன்ட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கெல்லாம் வந்தோடனேக்கு இந்த இதோட வலிக்குது சரியான மாதிரி, தலையெல்லாம் ரொம்ப வலி, கையெல்லாம் வலி, அந்த இன்னும் ஒமிட் வர மாதிரியே இருக்கு உள்ளுக்கு.